வணக்கம். கேபிஒய் பாலா மீது வலுக்கும் சந்தேகங்கள், இதை தீர்த்து வைப்பாரா கேபிஒய் பாலா? இது குறித்து தான் பார்க்க போறோம். கேபிஒய் பாலா அப்படின்னா இன்னைக்கு எட்டாவது வள்ளல் அப்படிங்கிற அளவுக்கு பல பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் அப்படின்னா அவர் தன்னுடைய சொந்த பணத்தை உழைச்சு உழைச்சு உதவி செய்யறாரு அப்படின்னு பேச ஆரம்பிச்சாங்க. அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, என் உழைப்புல இருந்து தான் கொடுக்குறேன், அதுலயும் கூடவே இது எனக்கு ஒரு போதை மாதிரி ஆகிப்போச்சு, பணத்தை சேர்த்து வச்சு என்னங்க செய்ய போறான் அப்படிங்கிற அளவுக்கு பல இடங்கள்ல அவர் பேட்டி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஒவ்வொருத்தர் வந்து ஒவ்வொரு வகையில புகழடைவாங்க, தன்னுடைய திறமை மூலமா புகழடைவாங்க. அப்படின்னா கேபிஒய் பாலா சமீபத்துல ஏறத்தாழ ஒரு அஞ்சாறு ஆண்டுகள்ல குறிப்பா வந்து இந்த இதுக்கு பிறகு அடுத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடியவர் அப்படிங்கிற வகையில புகழடைய ஆரம்பிச்சிட்டாரு. அதை ஒட்டி தான் சமீபத்துல காந்தி கண்ணாடி அப்படிங்கிற திரைப்படத்துல நடிச்சிருந்தாரு. இதுலயுமே பல சந்தேகங்கள் வந்துருச்சு. என்ன அப்படின்னா, ஏங்க இவருக்கும் சிவகார்த்திகேயனுக்கு போட்டியாங்க, ஏன் தேவையில்லாம இவர் இது பண்றாரு அப்படிங்கிறப்ப எங்க படத்தை ஓட விட மாட்டேங்கிறாங்க, தேட்டர் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லி இது ஒரு இஷ்யூ இஷ்யூ ஆகி அப்புறம் அதுக்கு பிறகு இந்த படம் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப பாலா மேல என்ன சந்தேகம் அப்படின்னா, குறிப்பா இந்த சந்தேகத்தை ரொம்ப பெருசாக்கி விட்டவர் யார் அப்படின்னா பத்திரிகையாளர் உமாபதி தான் அந்த சந்தேகத்தை கூடுதலா பெருசாக்கி விட்டுருக்கார். குறிப்பா சொல்லக்கூடிய காரணங்கள் என்ன அப்படின்னா, இத்தனை ஆம்புலன்ஸ் பாலாவால எப்படி வாங்கி கொடுக்க முடிஞ்சது, யாரு கேட்டாலும் உதவி செய்யறாரு, இதுக்கு பணம் எங்கிருந்து வருது, இப்படி பல வகையான சந்தேகங்களை எழுப்புறாங்க. நடுவுல பாத்தீங்கன்னா ஏழைகளுக்கு விவசாயிகளுக்கு டிராக்டர் வாங்கி கொடுத்தாரு. நீங்க தண்ணி தொட்டி வேணுமா, ஆ ரைட்டு. வேற ஏதாவது பள்ளிக்கூடமா, காம்பவுண்ட் சுவரா, ஆ இந்த ரைட்டு. அப்புறம் வந்து வேற யாருக்கு என்ன வேணும், இந்தா இருக்கு, எங்க அம்மா உடம்பு சரியில்லை, இந்த பணம் சரி அப்படின்ட்டு கேட்கறப்பெல்லாம் கொடுக்குற அளவுக்கு இவர் பெரிய கோடீஸ்வரரா அப்படிங்கிற இந்த சந்தேகத்தை வலுவாக்கணுச்சு. அதுலயும் கூடுதலா உமாபதி என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, இது உலக அளவில் நடக்கக்கூடிய ஸ்கேம்ல ஒண்ணு. அதுலயும் குறிப்பா சுதன் குருங் அப்படிங்கக்கூடிய ஒரு என்ஜிஓ காரர், அவர் தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய நேபாளத்துல மிகப்பெரிய பிரச்சனை கிளப்பினாரு. விஜய் எல்லாம் ஒரு பெரிய ஆளே கிடையாதுங்க, எடப்பாடி பழனிசாமி எல்லாம் கிடையாதுங்க, இப்போ உலக அளவுல சிக்கலான ஆளு, வேற ஆட்கள் இவர் பின்னாடி இருந்து செயல்படுறாங்க அப்படிங்கிற அளவுக்கு உமாபதி பேச ஆரம்பிச்சாரு. அதை மறுத்து ஒரு சில பேர் பேச ஆரம்பிச்சாங்க. இப்ப பாத்தீங்கன்னா ஆதரவாகவும் எதிராகவும் குரல்கள் வந்துகிட்டே இருக்கு. உள்ளுக்குள்ள நீங்க போயிட்டு அந்த கமெண்ட் பாக்ஸ்ல கூட கவனிச்சு பாத்தீங்கன்னா பெரும்பாலான பேர், யோ எங்கேயாவது எடுத்து உதவி செய்யறான் ஐயா, உங்களுக்கு எங்கேயா வலிக்குது அப்படின்னு ஒரு சில பேர் பேச, ஒரு சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏய் தெரியுமையா அவன் என்னைக்காவது சிக்கும் அப்படின்னு அப்படின்னு ஒரு சில பேர் பேசுறாங்க. இதுல பெரும்பாலான பேர் சொல்லக்கூடிய சந்தேகங்கள் என்ன அப்படின்னா, ஆம்புலன்ஸ் எதுக்கு நீ நம்பரை மறைச்சிக்கிட்டு நிக்கிற, இல்ல வேற நம்பர் எதுக்கு ஒட்டுற அப்படின்னு ஒரு சில சந்தேகங்களை கேட்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா உமாபதி தரப்புல இருந்து ஆர்டிஓ ஆபீஸ்ல பேச அவங்களும் இந்த வெளிநாட்டு கார் நம்பரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது எப்படி ஆம்புலன்ஸ் வந்துச்சு அப்படிங்கிற இந்த கேள்வி இருக்கு. இதை ஒட்டி நிறைய கேள்விகள் பல பேர் கேட்டிருக்காங்க. நீங்க இதுக்கு பின்னோக்கி போய் பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷத்துக்கு மூணு வருஷத்துக்கு முன்னாடியே பல பேர் இந்த சந்தேகத்தை கிளப்பியிருக்காங்க. இப்ப இதுல என்ன யோசிக்க வேண்டியிருக்கு அப்படின்னா, ஏயா உதவி செய்யறது தப்பாயா?
ஒரு பையன் மனசு வந்து உதவி செய்யறான், அதப்பா அப்படின்னு கேட்கறாங்க. உதவி செய்யறது தப்பு இல்லைங்க, ஆனா எப்படி உதவி செய்யறோம், என்ன மாதிரி உதவி செய்யறோம் அப்படிங்கிறதா யோசிக்க வேண்டியிருக்கு. ஒண்ணும் இல்லை, நம்ம மக்கள் எல்லாத்துக்குமே சந்தேகப்படுவோம். ஒருத்தன் ஒன்றும் இல்லை, காலங்காலமா நடந்துகிட்டு தெரிஞ்சவன் ஒரு ஃபாரின் கார்ல வந்து இறங்கினா என்ன செய்வோம்? முதல்ல என்ன நினைப்போம் அப்படின்னா, யாரோ வேண்டிய ஆள் இறக்கி விட்டு போறாங்க போல இருக்கு அப்படின்னு நினைப்போம். அடுத்த நாள் அதே கார்ல வந்து இறங்கினா அப்படின்னா என்ன சொல்லுவோம் அப்படின்னா, சரி வேண்டியார் போல இருக்கு அப்படின்னு நினைப்போம். அடுத்த நாள் அந்த கார் அவன் வீட்டுல வந்து நிக்குது அப்படின்னா என்ன நினைப்போம்னா, இவனுக்கு ஏதுடா அந்த காரு அப்படின்னு கேட்போம். இது ஒரு வகையான சந்தேகம். நீங்க உதவி செய்யறதுல இப்ப பல பேர் இருக்காங்க, திடீர் பணக்காரர் ஆயிடுவாங்க. நீங்க புதுக்கோட்டை பக்கத்துல குடுமியான் மலையில ரவிச்சந்திரன் ஒருத்தர் திடீர் பணக்காரர் ஆனார் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி. அவர்கிட்ட பல பேர் பணத்தை கொடுத்துட்டாங்க. பணத்தை கொடுத்தா அவரு கோயிலுக்கா இருந்தாங்க பத்தாயிரம் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் அப்படின்னு கொடுப்பார். இதை கொடுத்து அவருக்கு பாத்தீங்கன்னா புதுக்கோட்டையில ஒரு நேரம் அவருக்கு வைக்காத தட்டியே இருக்காது. அவர் படத்தை போட்டு வாழும் வள்ளலே, எட்டாவது வள்ளலே, பத்தாவது வள்ளலைன்னா படம் வச்சாங்க. இப்போ அதே குடுமியான்மலை ரவிச்சந்திரன் தான் இப்போதைக்கு கைதாகி இருக்காரு. காரணம் என்னன்னா, பல பேருடைய பணத்தை கோடிக்கணக்கில் பணத்தை அமுக்கிட்டாரு அப்படின்னு கைதாகி இருக்காரு. இப்போ அவருக்கே ஒரு சில சந்தேகங்கள் வந்துச்சுன்னா, பணக்காரன்னு சொல்லி தன்னை நிரூபிச்ச ஒருத்தருக்கே இந்த சந்தேகம் வலிச்சுச்சா, எந்த வகையில் அவர் வந்து பணத்தை கொண்டு வந்தார் அப்படின்னு இல்லை. ஆனா அதே நேரத்துல கேபிஒய் பாலா அப்படிப்பட்டவர் சின்ன பையன், வயசுலையும் கவனிச்சு பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு பணத்தை சம்பாதிக்கிற அளவுக்கு இன்னும் பக்குவம் வராத ஒரு வயசு பையன். அவருடைய ஒரே விஷயம் என்னன்னா, கலக்கப்போவது யாருல அவர் வந்து பங்கேற்றிருக்காரு, அப்புறம் பல ஷோக்கள்ல பங்கேற்றிருக்காரு, மேடைகளுக்கு போறாரு, அதையும் தாண்டி பல கடைகள் திறப்பு விழாவுக்கு போறாரு, அது மூலமா எனக்கு பணம் கொடுக்குறாங்க அப்படின்னு அவரே சொல்றாரு. இந்த பணத்தை வச்சு இவ்வளவு செய்ய முடியுமா? சாதாரணமா ஒரு ஆம்புலன்ஸ் அப்படின்னா ஒரு இருபத்தஞ்சு லட்சம் ரூபா, ஒரு அஞ்சு ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்துருந்தா கூட ஒன்னே கால் கோடி ரூபா. இப்போ இது மாதிரி அவர் செய்யக்கூடிய ஒவ்வொரு உதவியும் கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் ஐம்பது கோடி ரூபாய்க்கு வரும் அப்படிங்கிறாங்க. சரி, ஐம்பது கோடி ரூபாய்க்கு இவர் சம்பாதிச்சிருப்பாரா அப்படின்னா, இவரை ஒட்டி இவரை விட புகழோட கூட இருக்க பல பேர் எடுத்துக்கங்களேன். மதுரமுத்து இருக்கார், நிஷா இருக்காங்க, பழனி இருக்காரு, இன்னும் பல பேர் கலக்கப்போவது யாருல வந்துட்டு இன்னைக்கு வந்து மக்கள்கிட்ட போய் மக்களோட மக்களா இருக்கக்கூடிய பல பேர் இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் அன்றாட மேடைக்கு போகக்கூடியவங்க. இப்போ மதுரமுத்தெல்லாம் அன்றாட மேடைக்கு போவாரு, நிஷா அன்றாட மேடைக்கு போகக்கூடியவங்க. இப்படி பல பேர் கவனிச்சு பார்த்தீங்கன்னா அன்றாட மே மேடைக்கு போகக்கூடிய பல பேர் இருக்காங்க. இப்போ இவங்கெல்லாம் உதவி செஞ்சாங்களா அப்படின்னா செய்யறாங்க. இப்போ முத்து எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் அப்பாவுடைய நினைவுனால அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஊர்ல நிறைய பேருக்கு உணவு போடுறாரு, பல பேருக்கு அதே மாதிரி உடைகள் கொடுக்குறாரு, அவங்களால முடிஞ்ச உதவியை செய்யறாரு. இது அவர் சொல்லித்தான் செய்யறாரு. நிஷா அது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கொரோனா காலகட்டங்களில் பல பேருக்கு உதவி செஞ்சாங்க. என்னென்ன மாதிரி உதவி செய்யறோம் அப்படின்னு நிஷாவும் சொன்னாங்க. இது மாதிரி பல பேர் சொல்றாங்க. இது என்ன அப்படின்னா இருக்கக்கூடிய வருமானத்துல ஒரு தொகையை செய்யறது.
அப்போ இது குறித்து யாரும் பேசுறதுக்கான எந்த வாய்ப்புமே கிடையாது. ஆனா எனக்கு நான் அஞ்சு ஐயாயிரம் ரூபா சம்பாதிக்கிறேன் அப்படிங்கிறப்ப என்னுடைய செலவு நான் சுத்தமாகவே சுருக்கிக்கிறத விட ஐநூறு ரூபா செலவு எனக்கு செலவு போக நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் செலவு பண்ணா கேள்வி வராது. ஆனா பாலா வந்துட்டு நான் ஐயாயிரம் ரூபாய் செலவு பண்றேன் சம்பாதிக்கிறேன் அப்படின்னா ஐம்பதாயிரம் ரூபா நான் செலவு பண்றேன் அப்படிங்கிறப்ப தான் இந்த கேள்வி அப்படிங்கிறது பல பேருக்கு சந்தேகமா வலுக்குது. இதோடைய விஷயம்தான் இன்னைக்கு பாலா மேல எழுப்ப எழுப்பப்பட்டிருக்கக்கூடிய கேள்விகள். இப்போ பாலா என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் வந்து கைக்கூலி எல்லாம் கிடையாது, நான் தினக்கூலி, நான் வந்து மக்களோட மக்களா நிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பாலா சொல்றாரு. அப்ப பாலா உண்மையிலேயே அவருக்கு மனசுக்குள்ள எந்த வித இதுவும் இல்லை அப்படின்னா, சரி பாலா அப்படிப்பட்ட சூட்சுமமான ஆளா அப்படின்னா பாலா சூட்சுமமான ஆளாங்கிறதுக்கு வாய்ப்பு குறைவு. ஆனா என்ன நடந்திருக்கலாம் அப்படிங்கிறது சந்தேகம் இருக்கு அப்படின்னா பாலாவை ஒரு சில பேர் பயன்படுத்தி இருக்கலாம். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல யாரு ஒரு நாட்டுக்குள்ள எப்படி வர்ற, இன்னைக்கு இல்லை, என்ன காலங்காலமாவே நடக்குது. அதாவது மக்கள் புரட்சி அப்படிங்கிறது வேற, ஆனா திட்டமிட்டு ஒரு நாட்டுக்குள்ள ஒரு சில விஷயங்கள் பண்ணக்கூடிய வேலைகள் இருக்குல்ல, அதைத்தான் உமாபதியும் பேசுறார். அதுக்கு யாராவது ஒருத்தன் ஒரு வெளிநாட்டுக்காரன் அவனுக்கான அந்த நாட்டுக்குள்ள வேற ஏதாவது வேலை செய்யணும் அப்படின்னு நினைச்சான் அப்படின்னா அந்த நாட்டுக்குள்ள வந்து எல்லா விஷயங்களும் செய்வாங்க. ஒரு நேரம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, உலக அளவுல எந்த நாட்டுக்குள்ளேயும் ஒரு உள்நாட்டு போர் நடக்குது, இல்ல எந்த நாட்டுக்குள்ளேயும் ஏதாவது ஒரு தலைவர்கள் கொல்லப்பட்டாலோ அதுக்கு அமெரிக்காவுடைய சிஐயுடைய சதி காரணமா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு நுட்பமான அரசியல் தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இப்போ இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல இப்போ இந்த மாதிரி விஷயங்களை வந்து உமாபதி சொல்றாரு. உமாபதியை ஒட்டி இன்னும் பல பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் பல பேர் என்ன பேசுறாங்க அப்படின்னா, ஒரு உதவிகரமான மனப்பான்மை வேற, தொழில் வேறங்க. அதே நேரத்துல நீங்க இதையே தொழிலா பண்றாரு அப்படின்னா இதுக்குள்ள ஏகப்பட்ட மோசடி இருக்கலாம் அப்படின்னு பாலா மேல சந்தேகத்தை வைக்கிறாங்க. இத்தனைக்கும் பாலா பேட்டி கொடுக்கும்போது ரொம்ப அப்பாவி பையன் மாதிரி தான் பேட்டி கொடுக்குறாரு. ஆனா அவரு ஒரு உதவி செய்யறாரு அப்படிங்கிறப்ப நீங்க போட்டோ ஷூட் அப்படிங்கிறத தாண்டி ஏறத்தாழ ஒரு சினிமாவுக்கு என்னென்ன ஷூட் பண்ணுவாங்களோ பல ஆங்கிள் இருந்து ட்ரோன் ஷூட் மட்டும் தான் பண்ணல, பல ஆங்கிள் இருந்து அந்த உதவிகளை வந்து வீடியோ எடுக்கிறாங்க, அந்த வீடியோவை அப்லோட் பண்றாங்க. இது மக்களை போய் சென்றடையுது. இப்படி இருக்கிறப்ப இன்னும் பல பேருக்கு சந்தேகம் வலுக்குது. ஒருவேளை பல பேர் இருக்காங்க, என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நான் கொடுக்க முடியாதுங்க, இந்த ஆளுகிட்ட கேட்டேன் உங்களுக்கு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எத்தனையோ பேர் நம்ம பார்த்துருக்கோம். சொல்லும் போதே சொல்லிடுவாங்க. இப்போ ஒரு நிறையா நிறுவனங்கள் இருக்கு, குறிப்பா இந்த ஒரு காப்பகங்கள் இருக்கு. காப்பகங்கள்ல யாராவது ஒருத்தர் சாப்பாடு போடுறப்ப அங்கேயே அறிவிச்சிருவாங்க, நாங்க போடுறோம்னு காப்பகம் சொல்ல மாட்டாங்க. இதா இருக்குங்க, இன்னைக்கு இன்னாரு உங்களுக்கு சாப்பாடு போடுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது ஒரு வகையான நேர்மை. அப்ப பாலா என்ன செய்யணும் அப்படின்னா, அவருடைய வருமானம் போக என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவர் வந்து இறங்குறது முழுக்க சொந்தமா ஆட்டோ வச்சிருக்கன்றாரு, வந்து இறங்குறது முழுக்க வந்து வெளிநாட்டு கார்கள் தான் வந்து இறங்குறாரு. சாதாரணமா வந்து ஒரு பென்ஸ் கார்லையோ அந்த மாதிரி கார்ல தான் பாலா வந்து இறங்குறாரு. பா பாலா போடுற ஷூ உடைய விலை என்ன, இதெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பாலாவுடைய வருமானத்துக்கு அவர் என்ன ஷூ போடுறாரு, என்ன பேண்ட் போடுறாரு அப்படியெல்லாம் பேச வேண்டியதில்லை.
இப்போ இன்னொரு பக்கம் கேட்கிறப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாலாவுடைய அப்பா இன்னமும் காரைக்காலில் ஆறாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு பெட்ரோல் பங்கில் தான் வேலை பார்க்குறாரு அப்படின்னு சொல்லி இன்னொரு தகவலையும் சொல்றாங்க. இப்போ அப்படி குடும்பம் இருக்கிறப்ப பாலா வந்து இவ்வளவு இந்த மாதிரி இருக்கிறார் அப்படிங்கிற இன்னொரு சந்தேகத்தையும் ஒரு பக்கம் எழுப்புறாங்க. நீங்க எந்த பக்கம் எப்படி சந்தேகம், இந்த சந்தேகம் வலுக்க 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 பாலா இன்னும் நிறைய பேருக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை இருக்கும். இப்ப பாலாவுக்கு இல்ல ஒருவேளை இந்த இந்த மாதிரி உதவி செய்யறதுல வெறியா, அப்ப ஒரு உதவி செய்யறதுல ஒருவேளை வெறி இருந்துச்சு அப்படின்னா நான் யாருக்கிட்ட வாங்கி இந்த உதவியை செய்யறேன், இதை யாரு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பாலா ரொம்ப தெளிவா தெளிவுபடுத்தணும். நீங்க ஒண்ணும் இல்லை, ஒரு டிவி சேனல்ல ரெகுலரா போறவங்களுக்கு தெரியும். இப்ப நம்ம எல்லாம் டிவி சேனல்ல பட்டிமன்றம் பண்ணியிருக்கோம். இப்போ போறப்ப எவ்வளவு சம்பளம் கொடுப்பாங்க அப்படின்னு எங்களுக்கு தெரியும். இதுல எங்களுடைய போக்குவரத்து என்ன, சென்னையில தங்கி இருந்தோம்னா அதுக்கான செலவு என்ன, நண்பர்கள் கூட இருந்தா அதுக்கான செலவு என்ன, அது போக மீது எவ்வளவு மிச்சப்படும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்ப பாலா சாதாரணமா ஒரு டிவி ஹேங்கர், ஆனா மக்களுக்கு தெரிஞ்சவர். ஒரு மேடைக்கு போனா எவ்வளவு கொடுப்பாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இந்த மேடையில நம்ம செலவு என்ன, இதெல்லாம் போக எவ்வளவு மிச்சப்படும் அப்படிங்கிறது பெரும்பாலான பொதுமக்களுக்கே தெரியும். அப்போ அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல பாலா என்ன செய்யணும் அப்படின்னா, எனக்கு உண்மையிலே இந்த பணம் எங்க இருந்து வந்தது அப்படிங்கிறது தெளிவுபடுத்தணும். இவர் யாரை சொல்றாரு அப்படின்னா, இதுக்கு முன்னாடி ராகவா லாரன்ஸ் அப்படிங்கிற ஒரு மாஸ்டர், அது தெரியும், அவர் ஒரு சினிமா நடிகர், நிறைய சம்பாதிச்சிருக்காரு. ஆனா ராகவா லாரன்ஸ் தான் அங்க கொடுக்குறேன் இங்க கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. இதே ராகவா லாரன்ஸ் தான் மாட்டுக்கான போராட்டம் மெரினாவில் நடந்தப்ப அதை கலைச்சதுல பெரும்பாடுபட்டு கலைச்சதுல ரொம்ப முக்கியமான பங்கு ராகவா லாரன்ஸ். இது மாதிரி உள்ளவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நான் நல்லவேன்னு காட்டிக்கிட்டு முக்கியமான இடத்துல ஆட்டையை போட்டு போயிடுவாங்க. அப்ப இந்த மாதிரி ஒருவேளை பாலாவை யாராவது பயன்படுத்துறாங்களா? அரசியல் தெரியாத ஒரு சில பேர் உள்ள போய் விழுந்துருவாங்க. உலக அரசியல் தெரியாத ஒரு சில பேருக்கு இந்த மாதிரி சிக்கல்கள் வரும். ஒருவேளை பாலாவுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா இது கண்டிப்பா இதை வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டியது அரசாங்கம். ஏன்னா திடீர்னு வந்து ஒரு சில பேர் இந்த மாதிரி வேலைகள் பார்ப்பாங்க. ஒருவேளை இல்லை அப்படின்னா, உண்மையா இருந்துச்சு அப்படின்னா பாலா மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டிய தேவை இருக்கு. என்னுடைய வருமானம் இதுவரைக்கும் இவ்வளவு, இதுல நான் இவ்வளவு செலவு பண்ணியிருக்கேன் அப்படின்னு பாலா தெரியப்படுத்த வேண்டிய தேவை இருக்கு அப்படிங்கிறதான் யதார்த்தம். நன்றி, வணக்கம்.